ஜெய் சீதாராம். அடியே ஒரு குட்டி டாய் ட்ரெட்மில் பண்ணியிருக்கேன். இது மேல நம்ம நடக்கலாம் முடியாது. இது நிஜம் ட்ரெட்மில் எப்படி வேலை செய்யறது அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு சின்ன மாடல் தான். வேணும்னாக்கா நம்ம அந்த கையை இந்த மாதிரி வச்சிருந்து நம்ம நடக்கிற மாதிரி பண்ணலாம். இப்போ இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு plastic box, two steel rods, ஒரு நைன் வோல்ட் பேட்டரி, இது த்ரீ வோல்ட் பேட்டரி. இதுக்கு த்ரீ வோல்ட்ஸ் பத்தாது, ஆனால் நம்ம த்ரீ வோல்ட்ஸ் பேட்டரி யூஸ் பண்ணக்கூடாது, நைன் வோல்ட்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் wires, D C motor, D C motor நிற்க வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட், ஸ்விட்ச், அதுக்கப்புறம் நைன் வோல்ட் பேட்டரி கனெக்டர், அதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட், அதுக்கப்புறம் ஃபோர் புல்லீஸ். அந்த ஃபோர் புல்லீஸும் ஒரே சைஸில் இருக்கணும். என்கிட்ட ஒரே சைஸில் எல்லா புள்ளியும் இல்லை, அதனால நான் வந்து மூணு புள்ளீஸ் ஒரே மூணு புள்ளீஸ் ஒரே சைஸில், அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு புள்ளி குட்டியாக வச்சுருக்கேன். இங்கே இங்கே தான் இந்த ஒயிட் கலராக இருக்கே, அதான் வந்து இந்த இன்னொரு புள்ளி. இப்போது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? இல்லை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேப்பர் வேணும், ரெக்டாங்கிளாக ஒரு பேப்பர் வேணும். இப்போ முதல்ல அந்த பிளாஸ்டிக் டப்பாவோட ஒரு சைடில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு இங்கே இங்கே அதுக்கப்புறம் இங்கே இங்கே ஓட்டை போட்டுருந்தனும். ஓட்டை போட்டதுக்கப்புறம் முதல்ல ஒரு ஸ்டீல் ராடில் இந்த பக்கத்தில் ஒரு புள்ளி, இந்த பக்கத்தில் ஒரு புள்ளியை இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டீல் ராடோட இந்த பக்கத்தை இந்த ஓட்டைக்குள்ள, இந்த பக்கத்தை இந்த ஓட்டைக்குள்ள இன்சர்ட் பண்ணணும். அது பண்ணதுக்கப்புறம் முதல்ல அந்த டிசி மோட்டாரை டிசி மோட்டாரோட ஸ்டாண்டில் நிற்க வச்சிடணும். நிற்க வச்சுட்டு முதல்ல இங்கே ஒரு ஓட்டை போட்டோம் இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ள டிசி மோட்டாரோட டிரைவ் ஷாஃப்ட், அதாவது இங்கே ஒன்று இருக்குல்ல, அதை அதை வந்து அந்த ஓட்டைக்குள்ள இன்சர்ட் பண்ணணும். பண்ணிட்டு அந்த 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 டிரைவ் ஷாஃப்டை இங்கே இருக்கிற ஒரு புள்ளியில் சொருகணும். சொருகிட்டு இந்த புள்ளியில இந்த புள்ளியோட இந்த பக்கத்தில் அந்த ஒரு கம்பியை சொருகணும். சொருகிட்டு இங்கே இன்னொரு பெரிய புள்ளியை இன்சர்ட் பண்ணணும். அன்னைக்கிட்ட மூணு தான் இருக்கிறதுனால இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட்டிருக்கேன். குட்டியாக இருந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தை இந்த இந்த பக்கத்தோட ஓட்டையில சொருகிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ரெக்டாங்கிளாக ஒரு ஷீட் இருக்கு இல்லையா, அதை முதல்ல இந்த பக்கத்துலேருந்து உள் விட்டுட்டு இந்த பக்கத்தில் மேலே இழுக்கணும். இழுத்துட்டு மேலே வந்து மேலே வந்து கவர் பண்ணிடணும். மேலே வந்து சுற்றி ஒட்டு செல்லோ டேப் போட்டு ஒட்டிடணும். இங்கே இங்கே ஒட்டியிருக்கேன், இங்கே உள்ளேயும் ஒட்டியிருக்கேன், கீழேயும் ஒட்டியிருக்கேன். ஏன்னா கீழே ஒட்டலைனாக்கா மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இனிமேல் பண்ணி பார்க்கணும். ஈஸியாக இருக்கா அப்படின்னாக்க சுற்றுறதுக்கு ஹார்டாக இருக்கான்னு பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தால் சுத்தவே சுத்தாது, லூஸாக இருந்தால் புள்ளி மட்டும்தான் சுத்தம். அதுக்கப்புறம் இப்போ இப்போ கனெக்ஷன் இப்போ கொடுக்கணும். இந்த மோட்டார்லேருந்து வர ஒரு வயரை சுவிட்சோட ஒரு வயரில் கனெக்ட் பண்ண ஒரு இடத்துல கட் பண்ண கனெக்ட் பண்ணணும். மோட்டார்லேருந்து வர இன்னொரு வயரை நைன் வோல்ட் பேட்டரியில் இருக்கிற இன்னொரு வயரில் ஒரு வயரில் கனெக்ட் பண்ணணும். நைன் வோல்ட் பேட்டரியிலேருந்து வர இன்னொரு வயரை சுவிட்சில் கனெக்ட் பண்ணணும். நம்ம நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம நம்ம வந்து நம்ம நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு இந்த பேப்பர் இந்த மாதிரி பிரிண்ட்ல போச்சுனாக்க நம்ம கனெக்ஷனை மாற்றணும். இப்போ நம்ம வந்து இதை இதை வந்து நம்ம டிசி மோட்டார்லேருந்து வர எல்லாத்தையும் கனெக்ஷனை மாற்றணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு இது வந்து ஒரு ட்ரெட்மில் எல்லாம் ஒரு டிஸ்பிளே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சும்மா வச்சிருக்கேன். இது வேலையெல்லாம் செய்யாது, சும்மா ட்ரெட்மில் மாதிரி இருக்கிறதுக்காக வச்சிருக்கேன். இப்போ ஒர்க் ஆகுதா பார்க்கலாமா? ஆன் பண்றேன். இப்போ நம்ம சும்மா நடக்கிற மாதிரி பண்ணலாம். ட்ரெட்மில் என்ன இருக்கா? ஜெய் சீதாராம்.